வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பார்க்கக்கூடிய பகுதிங்க கந்த சஷ்டி கவசத்தில், இந்த சஷ்டி கவசத்தில் ஒரு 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 10 லைன், அதுக்கும் பொருளும் அந்த பாடலும் படிக்கிறேங்க, அதை பார்த்துக்கோங்க. சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிணிங்கிணியாட மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று உவந்து வரவர வேலாயுதனர் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவச ர ர ர ர ர ர ரிவண பவச ரி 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 வினப சரவண வீரோ நம நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர வனப வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. இந்த லைனுக்கு என்ன பொருள்னா, சரவண பொய்கையில் தோன்றியவனும் செவ்வொளி வீசும் வேல் கொண்டு அருள் பாய்ப்பவனுமாகிய சரவண பவனே, உன் திருப்பாதங்களில் உள்ள பல்வகையான மணிகள் பொருந்திய சதங்கையில வச்சு இன்னிசை எழுப்பி கிணிங்கிணி ஆட அடியார் உள்ளம் மகிழ மயில் வாகனம் ஏறி நடனமாடி வரும் குமாரா, உனது திருக்கையில் உள்ள வேலவன் என்னை காக்க வருவாயா? வருக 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 மயில் வாகனனே வருக அப்படின்னு சொல்கிறாங்க. சரவண பவனர் சடுதியில் வருகனா, என் திசை அதிபர்களான இந்திரன் முதலான தேவர்களும் போற்றும் மந்திர சக்தியுள்ள வேலாயுதம் தரித்த வடிவேலன் வருக வருக அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்திரன் மருமகனே வருக வருக. குரமகளாம் வள்ளியின் நினைவை நெஞ்சில் கொண்டவனே வருக வருக. ஆறு முகங்கள் படைத்த சண்முகனே, திருநீர் பூசி திகழ்பவனே, தினமும் வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். சிரிகிரி என்றும் குன்றில் வாழும் வடிவேலா வருக வருக. சரவண பொய்கையில் உதித்த குமாரா, நீ விரைந்து வந்து எனக்கு அருள் செய்வாயா. ரவண பவச ரரரர ரரர ரிவண பவச ரிரிரிரி ரிரிரி வினப அப்படின்னா, சரவணன் என்று மாறி மாறி ஓங்கும் மந்திர சக்தி பொருந்திய அட்சரங்களின் வடிவமாய் திகழும் குமரனே நீ வருக வருக. அசுரர்களை பூண்டோடு அழித்தவனே நீ வருவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி டெய்லி ஒரு 11 லைனுக்கு வந்து உங்களுக்கு பொருள் சொல்கிறேங்க. இன்றைக்கி இந்த லைனுக்கு பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.